இன்றைய சுதந்திரம் பெற்று இன்றைய ஆட்சியாளர்கள் வரி வரியாய் வணிகர்களை வதைக்கிறார்கள். நமக்கு என்ன, ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து விற்கணும், வித்துட்டு அதுல உள்ள லாபத்தை ஈட்டு போகணும். அதான்
என்னுடைய மாநில பொருளாளர் பொதுச் செயலாளர் மெஸ்மர் காந்தன் பிள்ளையன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளராக வருகை தந்திருக்கின்ற சென்ற மாதம் பேரமைப்பிலிருந்து அநேக நிர்வாகிகளோடு நமது பேரவையில் இருந்து இணைந்திருக்கின்ற அருமை சகோதரர் வில்லியம்ஸ்.
சீதாராமனிடம் எங்க வணிக சங்க பிரதிநிதி இதே ஊரை சார்ந்த ஓட்டல் அதிபர் முறையிட்டார். முறையிட்டதுக்கு அப்புறமும் எந்த ஒரு வி- விளைவும் ஏற்படல. அதுக்கு கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, பாப்கார்னுக்கு வரி போட்டிருக்காங்க. பாப்கார்ன் போடவில்லை. இன்றைய சுதந்திரம் பெற்று இன்றைய ஆட்சியாளர்கள் வரி வரியாய் வணிகர்களை வதைக்கிறார்கள். நமக்கு என்ன, ஒரு பொருளை வாங்கி அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் இங்க நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆன்லைன் வர்த்தக தடை செய்ய சொல்லிட்டு இருக்கோம்.